ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவட்டா மீண்டும் ஒரு சுட்டி வீடியோடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை அறிந்தோம் என்றால் அது என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும், விளங்கப்படுத்த வேண்டும். இவ்வாறு நாங்கள் போகின்ற பொழுது அந்த நபர்களுக்கும் ஒரு விடயமானது சென்றடைகின்றது. ஆகவே அவர்களுக்கும் இது சார்பான ஒரு அறிவு வருகின்றது. இப்போ நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் வந்து டீ சந்தி என்பது. இந்த டீ சந்தி என்றால் என்ன? அதாவது நாங்கள் இந்த லேர்னர்ஸ் இருக்கிறார்கள், அதாவது இந்த வாகனங்கள் ஓட்டும் முறையை வந்து கற்பிப்பவர்கள். அப்போ அவர்கள் அந்த இந்த டீ சந்தி என்கின்ற விடயத்தை தான் நாங்கள் பார்க்க இருக்கோம். டீ சந்தி என்றால் என்னது? அதாவது டீ வடிவிலான சந்தி. உங்களுக்கு தெரியும், ஆங்கிலத்தில் டீ வடிவமான சந்தி. அதாவது இப்படி இந்த ரோட் போகும், சரிதானே? ரைட். அப்போ இந்த டீ வடிவ சந்தியில் நாங்கள் வாகனத்தை எவ்வாறு எடுக்க வேண்டும்? அதாவது இப்போ இந்த பக்கம் மெயின் ரோட்டு வைப்பேன். நான் இப்போ காட்டுற பக்கம் மெயின் ரோட். இப்போ இப்போ இந்த உள்ளுக்கு இருக்கிற கை, இந்த காட்டுற இந்த ஆடிக்கொண்டிருக்கு தானே, இந்த கை காட்டுற இடம். இப்போ நான் நிற்கிறேன். அப்போ என்ன செய்ய வேணும் என்றால் இரு பக்கம் பார்க்க வேண்டும். ஒரு பக்கத்தாலே வாகனம் போகும், இன்னும் ஒரு பக்கத்தாலே வாகனம் வரும். அப்ப இவ்வாறு இந்த வாகனங்கள் வருகின்ற பொழுது கவனிக்காமல் நாங்கள் வாகனத்தை எடுப்போமாய் கட்டாயம் விபத்து நிகழும். யாருக்கு நிகழ வாய்ப்பு உள்ளது? இந்த டீ சந்தியில் ஒரு ஆள் வெயிட் பண்ணி வாகனத்தை எடுக்கிறார். நாங்கள் பின்னுக்கு வர வாகனத்தை பார்க்கல, முன்னால் வர வாகனத்தை பார்க்கல, யாருக்கு நடக்கும்? இவருக்கு தான் கூடுதலான இந்த விபத்து நடப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்கின்றது. ஆகவே இந்த டீ சந்தியில நாங்கள் நிற்கின்ற பொழுது இரு பக்கமும் வாகனங்கள் வருகின்ற தூரம் கூடுதலாக இருக்கின்றதா? அப்படி கூடுதலாக இருக்கின்ற பொழுது சரி, இப்போ இந்த வாகனம் அங்கே வந்து கொண்டிருக்கிறார், இந்த வாகனம் தூரத்தில் வார, அப்போ வாகனத்தை எந்த பக்கம் திருப்ப போறீர்களோ, அதாவது வலப்பக்கமாக திருப்ப போறீர்களோ அல்லது இடப்பக்கமாக திருப்ப போறீர்களோ, அதற்குரிய சமிஞ்சை, அதாவது சிக்னல், இதை நீங்கள் போட்டுட்டு திருப்பினீர்கள் என்று வச்சால் உங்களுக்கு ஏதாவது ஆபத்துகள் நிகழக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கா அந்த நேரத்தில் என்றால் இல்லை. இதை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ இந்த வயசு போனவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இந்த லேர்னர்ஸில் படித்திருக்க மாட்டார்கள். தங் முந்தி ஏதோ வாகனத்தை அவர்களை ஏதோ ஒரு முறையில் ஓடி காட்டியிருப்பார். இப்போ லேர்னர்ஸ் என்று சொல்லி ஒரு அமைப்பு வந்து விட்டு, அதாவது வந்து இந்த வாகனங்களை வந்து இந்த க எப்படி ஓட்டுவது, அதாவது இந்த வாகனத்தை எப்படி செலுத்துவது, சரியா? இவ்வாறான ஒரு அமைப்பு வந்துவிட்டது. இதை சொல்லிக் கொடுப்பதற்கான ஒரு அமைப்பு வந்துவிட்டது. அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? அங்கே போகின்றோம், எங்களுக்குரிய காசை கட்டுகிறோம், லேர்ன் பண்ணுறோம். நாங்கள் இன்றைக்கு லேர்ன் பண்ண என்னது? இந்த T சந்தி. மீண்டும் ஒரு சுட்டி வீடியோடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன். வாகனங்களை பார்த்து ஓட்டுவோம், விபத்துகள் தவிர்ப்போம், ஏழு வார வரையில் ஒரு அளவான வேகத்தில் போவோம். இது சில என்ன செய்கிற என்றால் எழுபது எண்பது இந்த வீதியில் அப்படி அடைது தேவையில்லை. ஒரு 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 விதி என்னென்றால், இன்றைய வீட்டில் உங்களுக்கு வீட்டில் புட்டு தரேன்றால் அது எத்தனை மணி நேரம் போனாலும் புட்டாக தான் இருக்கும். அது சோறாக ஒரு பொழுதும் மாற முடியாது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். நன்றி.